அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராகுல் காந்தியை கண்டு அஞ்சும் பிரதமர் மோடி. முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு பதில் அளித்த பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். கடந்த இரண்டு முறையும் பாரதிய ஜனதா கட்சி தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தது. அந்த காலகட்டத்தில் எதிர்க்கட்சி என்ற நிலையில் எந்த பெரிய கட்சியுமே இல்லை. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி ஐம்பதற்கு குறைவான எம்பிக்களை பெற்றிருந்தது. இரண்டாவது முறை ஐம்பதற்கு அதிகமான எம்பிக்களை பெற்றிருந்தது. எனவே எதிர்க்கட்சி தலைவர் பதவியையே தர மறுத்துவிட்டது பாரதிய ஜனதா கட்சி. எதிர்க்கட்சி இல்லை என்பதனால் பாரதிய ஜனதா கட்சி தன் இஷ்டத்திற்கு செயல்பட்டு வந்தது. இது ஒரு ஜனநாயக நாட்டிற்கு உகந்தது அல்ல என்றாலும் கூட இதையே கடந்த பத்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி கையாண்டு வந்தது. ஆனால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அடி விழுந்தது. தனி பெரும்பான்மையாக இரண்டு முறை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. இருநூத்தி நாற்பது இடங்களை மட்டுமே தனித்து கைப்பற்றி இருந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளின் தயவோடு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்களோடு ஆட்சியில் இருக்கிறது. மத்திய அமைச்சரவையிலும் கூட்டணி கட்சிகளுக்கு இடங்களை பகிர்ந்தளித்துள்ளது. இதுபோன்ற நிலையில்தான் பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் ராகுல் காந்தி நேற்று உரையாற்றினார். இவரது உரை வரலாற்று சிறப்புமிக்க உரை என்று உலக நாட்டு பத்திரிகைகள் அனைவருமே பத்திரிகையாளர்கள் அனைவருமே பாராட்டி வருகிறார்கள். முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் ஒரு மணி நேரத்திற்கு மேல் உரையாற்றினார் ராகுல் காந்தி அவர்கள். இதேபோன்று முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் இவரது உரைக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் ஆளும் கட்சியால் தெரிவிக்கப்பட்டது. சுமார் ஒன்பது எம்பிக்கள் ஐம்பது முறை ராகுல் காந்தி உரையின் பொழுது குறுக்கிட்டு பதில் அளிக்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். மேலும் இதுவரையிலும் எதிர்க்கட்சிகளுக்கு பதில் அளிக்காமல் இருந்து வந்த பிரதமர் நரேந்திர மோடி கூட எழுந்து பதில் அளிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். பிரதமர் மட்டும் அல்லாமல் சபாநாயகரான ஓம் பிர்லாவையும் ராகுல் காந்தி அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ஓம் பிர்லாவிற்காக அமித் ஷா பதில் அளித்தாலும் கூட பிறகு ஓம் பிர்லாவும் பதில் அளிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். அனைவரையும் சாடினார் ராகுல் காந்தி. குறிப்பாக நாட்டின் நலனுக்கு அக்கறையே இல்லாத ஒரு ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நடத்தி வருகிறது.
இதை கேட்டேன் என்றதற்காக கடந்த இரண்டு முறையாக எதிர்க்கட்சியே இல்லாத அமைச்சரவையை உருவாக்கி கொண்டது. தற்பொழுது இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ளார்கள். இனிமேல் உங்கள் இஷ்டத்திற்கு எதையும் கொண்டு வர முடியாது. அவையில் நாங்கள் இருநூத்தி நாற்பது பேரும் இருநூத்தி நாற்பது போர் வீரர்கள் என வர்ணித்தார். மேலும் நான் கேள்வி கேட்டேன் என்பதற்காக எனது வீட்டை பிடுங்கிக் கொண்டார்கள். அமலாக்கத்துறையினர் என்னை ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் தொடர்ந்து விசாரித்தார்கள். இதற்கு எதற்கும் நான் அஞ்சவில்லை. மேலும் இந்த அரசு விவசாயிகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. விவசாய நலனில் அக்கறை செலுத்துவதாக தெரியவில்லை. ஒரு ஆண்டு காலம் விவசாயிகள் தொடர்ந்து போராடியும் கூட அவர்களுக்கான எந்த செயல் திட்டத்தையும் இந்த அரசு செய்து முடிக்கவில்லை. இதேபோன்று இராணுவ வீரர்களின் நலனுக்காக இந்த அரசு செயல்பட்டது என்று கூறினார்கள். அதையும் காற்றில் பறக்க விட்டார்கள். அக்னி பாத் என்ற திட்டத்தின் மூலம் இராணுவ வீரர்களினுடைய தியாகத்தையே மதிக்காத நிலையில் தற்பொழுது உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டின் நலனுக்காக போராடும் இராணுவ வீரர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வெளியேற்றப்பட்டு விடுவார்கள். அவர்களுக்கு ஊதியம் மட்டும் கொடுத்தால் போதுமா, அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டாமா என கேள்வி எழுப்பினார். மேலும் மணிப்பூர் என்ற ஒரு மாநிலமே இந்தியாவில் இல்லாதது போன்று மத்திய அரசு காட்டி வருகிறது. வடகிழக்கு மாநிலங்களுக்கு முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் நான்கு மடங்கு நிதியை உயர்த்தி தருவதாக கூறிய மத்திய அரசு ஏன் மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிந்ததை பற்றி இதுவரையிலும் ஒரு வார்த்தை கூட திறக்க ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. மணிப்பூர் மாநிலத்திற்கு சென்று அந்த மக்களினுடைய நிலையை பாருங்கள் என்று எதிர்க்கட்சியாகிய நாங்கள் தொடர்ந்து மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் கூறியும் கூட ஏன் மணிப்பூருக்கு செல்ல பிரதமர் மோடி அவர்கள் மறுக்கிறார்? மணிப்பூருக்கு செல்ல அவருக்கு பயமா என்ன? அல்லது ஒருவேளை மணிப்பூர் மாநிலம் இந்திய மாநிலங்களில் ஒன்று இல்லையா என கேள்வி எழுப்பியிருந்தார். நீட் பணக்கார மாணவர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்று, இது ஏழை மாணவர்களுக்கானது அல்ல. எவர் வேண்டுமானாலும் நீட்டில் வெற்றி பெறலாம், ஆனால் பணம் இருக்க வேண்டும். ஒரு ஏழை மாணவன் நன்கு படித்தாலும் கூட அவனால் மருத்துவக் கல்லூரியில் சென்று படிக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. பணம் உள்ளவர்கள் மட்டுமே மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிக்கக்கூடிய நிலையில் உள்ளார்கள். இது பணக்காரர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். கடந்த பத்து ஆண்டுகளில் நூறு தடவைக்கு மேல் வினாத்தாள் கசிவு ஏற்பட்டுள்ளது. இது பற்றி மத்திய அரசு வாய் திறக்காதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். இதேபோன்று மத்திய அரசு தொடர்ந்து ஏழைகளையும் நடுத்தர மக்களையும் வஞ்சித்து வருகிறது. இவர்களுக்கான எந்த செயல் திட்டத்தையும் மத்திய அரசு கொண்டு வரவில்லை, காதில் போட்டுக்கொள்வதும் இல்லை. குஜராத்தில் மிக விரைவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை கைப்பற்றும். குஜராத்தில் இருந்து கூட நீங்கள் விரட்டப்படுவீர்கள், மன எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என சூளுரைத்து இருந்தார். ராகுல் காந்தியினுடைய ஒவ்வொரு பேச்சுக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த மத்திய அமைச்சர்கள் பதில் தர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள். குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் இதுவரையிலும் எதிர்க்கட்சிகளுக்கு பதிலளிக்காமல் இருந்து வந்த அவர் ராகுல் காந்தி பேச்சின் பொழுது இரண்டு முறை குறுக்கிட்டு பேசினார். ஒன்று, இந்துக்களை பற்றி ராகுல் காந்தி அவதூறாக பேசி வருகிறார், இதற்கு கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன் என்று கூறியிருந்தார். இதேபோன்று அமித் ஷா அவர்கள் நான்கு முறை குறுக்கிட்டு பேசினார். ஒன்று, ஓம்பிர்லாவை பற்றி பேசிய போது ஓம்பிர்லாவை பற்றி பேசிய ராகுல் காந்தி அவர்கள், ஓம்பிர்லா அவர்கள் சபையினுடைய சபாநாயகர், அவரே இங்கு பெரும் தலைவர், நாங்கள் அவரை சபைக்கு அழைத்து வர சென்றபோது என்னிடம் நிமிர்ந்து நின்று வணக்கம் தெரிவித்தார். பிரதமர் மோடியிடம் குனிந்து வணக்கம் தெரிவித்தார். எதற்கு இந்த பாரபட்சம் என கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு குறுக்கிட்டு பேசிய அமித் ஷா அவர்கள், இது சபாநாயகரினுடைய தன்னிச்சையான முடிவு என்று கூறியிருந்தார். அதற்கு ஓம்பிர்லா அவர்களே பதிலளித்திருந்தார். பெரியவர்களுக்கு வணக்கம் சொல்வது மரபு, அந்த மரபையே நான் கடைபிடித்தேன் என்று கூறினார். அதற்கு ராகுல் காந்தி அவர்களோ, இந்த அவையில் நீங்கள்தான் பெரியவர், உங்களை விட எவருமே பெரியவர் இல்லை என பதில் அளித்திருந்தார். இதேபோன்று இராணுவ வீரர்களை பற்றி பேசிய போது ராஜ்நாத்சிங் அவர்கள் மூன்று முறை குறுக்கிட்டு பேசியிருந்தார். இதேபோன்று கிரன் ரிஜிஜூ ஆறு முறையும், சிவராஜ் சிங் சௌகான் மூன்று முறையும், அனுராக் தாகூர் ஆறு முறையும், அஸ்வினி வைஷ்ணவ் நான்கு முறையும், நிஷாகாந்த் துபே பத்திற்கும் மேற்பட்ட முறைகளிலும், பூபேந்திர யாதவ் ஐந்து முறையும் ராகுல் காந்தி பேச்சின் பொழுது குறுக்கிட்டு பேசினார்கள். சுமார் ஐம்பது முறை ராகுல் காந்தி பேச்சிற்கு குறுக்கிட்டு மத்திய அமைச்சர்கள் பதில் அளிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள். இந்த அளவிற்கு ராகுல் காந்தியினுடைய உரை வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்துள்ளதாகவும் அனைவரும் பாராட்டியும் உள்ளார்கள். நன்றி.